அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். இந்த பகுதியில் நாம் கார்த்திகை அமாவாசையின் சிறப்புகள் என்னென்ன என்பது பற்றித்தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் சில மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை அமாவாசை திதியானது 2 நாட்களில் வருகிறது. அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கும் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் உகந்த நாளாகும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நாளை புதன்கிழமை நவம்பர் 19 அன்று காலை 10:18 மணிக்கு துவங்கி நவம்பர் 20 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 12:31 மணிக்கு முடிவடைகிறது. புதன்கிழமை பகல் வேளை தர்ப்பணம் பித்ரு காரியங்கள் செய்ய உகந்த நாளாகும். விரதம் மற்றும் முன்னோர்களுக்கான காரியங்களை செய்ய நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை உகந்த நாளாக கூறப்படுகிறது. அமாவாசை அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து தூய்மையான ஆடைகளை அணிய வேண்டும். முடிந்தால் புனித நதிகள் அல்லது கடலில் நீராடுவது மிகவும் விசேஷம். முடியாதவர்கள் வீட்டில் நீராடும் பொழுது புனித நதியை மனதில் நினைத்து நீராடலாம். நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், பழங்கள் போன்றவற்றை உட்கொள்ளலாம். முன்னோர்களுக்கான காரியங்களை முடித்து காகத்திற்கு உணவளித்த பின்னரே விரதத்தை முடிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அல்லது சிராத்தம் கொடுக்க நினைப்பவர்கள் நீர்நிலைகள் அல்லது கடற்கரையில் கொடுக்கலாம். நம் முன்னோர்களின் பெயர், கோத்திரம் ஆகியவற்றை சொல்லி எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் முன்னோர்களின் படங்களை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம், பூக்களால் அலங்கரித்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட வேண்டும். படையலிட்ட உணவை முதலில் காகத்திற்கு வைத்து அதன் பின்னரே வீட்டில் உள்ள அனைவரும் அருந்த வேண்டும். கார்த்திகை அமாவாசை நாளில் முக்கியமான சில செயல்களை செய்வது பித்ரு தோஷத்தை போக்கி முன்னோர்களின் ஆசியை பெற்றுத்தர உதவும். அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து நதிகளில் நீராடுவது மிகவும் சிறப்பு. புனித நதிகளில் நீராட முடியாதவர்கள் வீட்டில் குளிக்கும் நீரில் கங்கா தீர்த்தம் அல்லது புனித நதியை மனதில் நினைத்து ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை சொல்லி குளிக்கலாம். அமாவாசை நாளில் அரச மரத்தை வலம் வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். மாலையில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட வேண்டும். பின்னர் அரச மரத்தடியில் அகல் விளக்கு ஒன்றை வைத்து நல்லெண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் ஊற்றி திரியிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக என்கிற மந்திரத்தை உச்சரித்தபடி விளக்கேற்ற வேண்டும். அதன் பின்னர் மரத்தை 3 முறை வலம் வந்து வழிபடுவது பித்ரு தோஷத்தை நீக்கும். அமாவாசை தினத்தில் மாலை வேளையில் சூரியன் மறைவுக்கு பின்னர் வீட்டில் கண்டிப்பாக விளக்கேற்ற வேண்டும். குறிப்பாக வீட்டின் முற்றங்கள், நிலைவாசல் அல்லது துளசி செடிக்கு அருகில் விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. இந்த விளக்கு மீண்டும் மோட்சத்திற்கு திரும்பும் முன்னோர்களுக்கு ஒளி காட்டுவதற்காக ஏற்றப்படும் தீபமாகும். இந்த தீபத்தை மாலையில் மறக்காமல் ஏற்ற வேண்டும். முன்னோர்கள் வழிபாடு முடிந்த பின்னர் அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு.
குலதெய்வத்தின் அருளும் முன்னோர்களின் ஆசியும் ஒருங்கே கிடைப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வீட்டில் பூஜைகள் முடிந்த பின்னர் ஏழைகள், ஆதரவற்றவர்கள், வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது பெரும் புண்ணியத்தை தரும். உணவு, உடை, பணம் போன்றவற்றை தானங்களாக வழங்குவது செல்வ வளங்களை அதிகரிக்கும். அமாவாசை தினத்தில் சிவன் மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். சிவ வழிபாடு நாம் செய்த கர்ம பாவங்களை போக்கி வாழ்வில் வளமை சேர்க்கும். விஷ்ணு வழிபாடு செல்வ வளத்தையும் வெற்றியையும் அளிக்கும். ஆலயங்களுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே சிவன் அல்லது பெருமாள் படங்களை வைத்து வாசனை மலர்கள் சாற்றி அவர்களின் திருநாமங்களை உச்சரித்து வழிபடலாம். அமாவாசை தினத்தில் மாவிளக்கு ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பானது. இடித்த பச்சரிசி மாவில் சிறிது வெல்லம் கலந்து ஏலக்காய் மற்றும் சுக்கு சேர்த்து விளக்கு போல செய்து அதில் நெய் ஊற்றி திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பூஜை முடிந்த பின்னர் இந்த மாவிளக்கை அனைவரும் பிரசாதமாக உண்ண வேண்டும். இந்த மாவிளக்கு என்பது துன்பங்களை நீக்கி வாழ்வில் செல்வ வளம், மகிழ்ச்சியை அதிகரிக்கும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.